வறுமை என்பது சிலபோது தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு சோதனையாக கூட இருக்கலாம். அந்த வறுமையினால் சிலர் அல்லாஹுவுக்கு நிராகரிப்பதில் பாவக்காரியங்களில் ஈடுபடுவதற்கான சூழ்நிலைகள் கூட உருவாகலாம். எனவே இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு இந்த வறுமையிலிருந்து பாதுகாப்பு தேடுமாறு எமக்கு கற்றுத்தந்தார்கள். அப்படியாக கற்றுத்தந்த துஆக்களில் ஒரு துஆ தான் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபக்ரி வல் கில்லத்தி வதில்லத்தி வ அஊது பிக மின் அன் அظ்லிம அவ் உظ்லம என்ற இந்த துஆவாகும். அன்பார்ந்தவர்களே, இந்த துஆவிலே இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபக்ரி, யா அல்லாஹ், வறுமையிலிருந்து உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று பிரார்த்திக்குமாறு எமக்கு கற்றுத்தந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, வறுமை என்பது அல்லாஹ் ஏற்படுத்தக்கூடிய சோதனை முறைகளில் ஒன்றாக இருக்கின்றது. இந்த சோதனைகளை ஒரு இறை விசுவாசியை பொறுத்தமட்டில் அவன் தாங்கிக் கொள்வான். அதன் ஊடாக அவன் அந்த வறுமையை அவனுக்கு சாதகமானதாக, அல்லாஹுக்கு விருப்பமானதாக ஆக்கி அமைத்துக் கொள்வான். இதனால் அல்லாஹுடைய அன்பையும் அருளையும் பாக்கியங்களையும் அடைந்து கொள்வான். இதற்கு மாற்றமாக அந்த வறுமையின் போது பொறுமை இழந்து ஒருவன் வாழ ஆரம்பித்தான் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹுடைய சோதனைகள் இன்னும் கடுமையாக அமைந்துவிடும். இப்படி பொறுமை இழக்கக்கூடிய நேரத்தில் சில நேரம் அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட உருவாகலாம். எனவே தான் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு பின்னால் வறுமையிலிருந்தும் இறை நிராகரிப்பிலிருந்தும் பாதுகாப்பு தேடுமாறு எமக்கு கட்டளையிட்டார்கள்.